முஃப்திகான்மார் எப்ப சிலோனுக்கு வந்தாங்களோ முஃப்தி என்று பட்டத்தை போட்டுக்கொண்டு அன்றைக்கு சிலோன் நாசமா போச்சு. கண்ட கண்ட மாதிரி பத்துவா தீர்ப்பு. அன்பார்ந்த சகோதரர்களே, நல்லா கொஞ்சம் சிந்தனையில செஞ்சு பாருங்க. இன்றைக்கு சமூகத்துக்கு இந்த நாசமெல்லாம் வந்திருக்கு யாரால? ஆலிம்களினால. இத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லி வச்சுட்டாங்க. மசாஜிதுஹும் ஆமிரத்துன் வஹிய ஹராபுன் அனில் ஹுதா வ உலமாஉஹும் ஷர்ரு மன் தஹ்த அதீமி ஸமா மின்ஹும் தஹ்ருஜுல் ஃபித்னத்து வ தஊது ஃபீஹி. பிந்தின காலத்தில் இந்த வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலால இருக்கக்கூடியவர்கள் மிச்ச மோசமானவனா இருப்பான் உலமாக்கள். அவர்கள் இருந்து பித்னா வெளியாகும். அந்த பித்னா மறுபடியும் அவனுக்கு அவனின் பக்கமே மீளும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. பணம் என்கிறது ஒரு பித்னா. லிக்குல்லி உம்மத்தின் பித்னத்துன் ஓ பித்னத்துல் உம்மத்தி அல்மால். ஒவ்வொரு உம்மத்துக்கும் ஒவ்வொரு பித்னா இருந்துச்சு. ஏன் உம்மத்துக்கு பித்னா பணம் என்று சொன்னாங்க? எப்ப இந்த ஆலிம்கள் பணத்துக்கு அடிமைப்பட்டு இல்ம வித்தாங்களோ அன்றைக்கு பித்னா வந்துருச்சு. இப்ப இந்த பித்னா மறுபடியும் அவங்களுக்கு மீளுது. எப்படி மீளுது? அவன் ஆதாரம் கேட்கிறாங்க. ஒலா தஸ்தரு பி ஆயாத்தில்லாஹி தமனன் கலீலா. உங்களோட குர்ஆன்ல தான் சொல்லியிருக்குது, அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை சொற்ப கிரயத்துக்கு விற்காதவங்க வந்திருக்குது. இப்ப நீங்க ஹலால் சர்டிபிகேட் கொடுத்து சல்லி வாங்கி இருக்கிறீங்களே, குர்ஆனுக்கு மாத்தம் தானே செஞ்சிருக்கிறீங்க என்று அவன் கேட்கிறான். பதில் சொல்லுங்களே. அந்த ஆயத்து எதுக்கு ஏற்கப்பட்டுச்சு? அந்த காலத்தில் யகூதிகளுக்கு மத்தியில கஅப் இப்னு அஷ்ரஃப் என்று ஒரு பெரிய சீமான் இருந்தான். அவன் ரசூலுல்லாஹ்வுடைய நேரடி விரோதி. தௌராத் வேதத்திலே இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய பண்புகளை எல்லாம் இல்லாமாக்கணும் என்கிறது அவனுடைய திட்டம். இதுக்காக வேண்டி அந்த காலத்தில் தௌராத் இஞ்சில் வேதத்தை படிச்ச ஆளுங்களை கையில போட்டு விட்டான். கையில போட்டுக்கொண்டு அவங்கள்ட்ட சொன்னா, நீங்க நான் அந்த முகம்மது என்கிறவருடைய அந்த வசுப்புகளை அந்த தௌராத் இஞ்சில இருந்து அகற்றி போட்டு வாங்கோ என்று சொன்னான். இவங்க கொஞ்சம் யோசிச்சாங்க தான். யோசிச்சு போட்டு கொஞ்சம் காலதவணை எடுத்து அந்த தௌராத் இஞ்சில் வேதத்தில் ரசூலுல்லாவை பத்தி சொல்லப்பட்டிருந்த அந்த குணாகுணங்களை எல்லாம் மாத்தி அமைச்சு இதுதான் தௌராத் இஞ்சில் வேதம் கொண்டாந்து கொடுத்தான். எதுக்கு? அந்த காப்புடைய அசரவிடத்தில் இருந்து இந்த உலக ஆசாபாசங்களை அவன் சம்பாதிச்சு கொள்றது. இதனாலதான் அல்லாஹ் சொன்னான், வலா தஸ்தரு பிஆயாத்தில்லாஹி தமனன் கலீலா. தௌராத் வேதத்தில இஞ்சில் வேதத்தில முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குணாகுணங்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அத்தாட்சிகள், இதை நீங்க சொற்ப கிரயத்துக்கு விற்க வேண்டாம் என்று எச்சரிக்கை செஞ்சான். இப்ப என்ன நடந்திருக்கு? உலக ஆசாபாசத்துக்கு கட்டுப்பட்டு குர்ஆனுக்கு மாற்றமா ஹதீஸுக்கு மாற்றமாக நடந்து இப்ப அவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையில ஆளுங்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இவனில இருந்து பித்னா வெளியாகி அந்த பித்னா மீண்டும் இவனுக்கு வந்து கொண்டிருக்கு.